Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக திருத்தணி வந்து போயிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் எந்திரிச்சு வழக்கம் போல் வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் திருத்தணிக்கு வந்து கிளம்புனோம். ஆக்சுவலாக காலையில் 4:30க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பலாம் அப்படின்றது பிளானு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவேஷ்க்கு எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் தேவேஷை வந்து என்னால் திருத்தணி வந்து கூட்டிகிட்டு போக முடியல. ஏதோ சடனாக தோணுச்சு திருத்தணி வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கேட்டிருந்தேன் முன்னாடி நாள், நாளைக்கு எனக்கு ஷூட்டிங்கும் கிடையாது, நீங்கள் வீக் ஆஃப் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திருத்தணி போகலாமா அப்படின்னு. அவரும் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு தடவை திருத்தணிக்கு ட்ரெயினில் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். பட் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் ஏதோ ரீசன்னால் போக முடியல, கேன்சல் பண்ணிட்டோம். அது எனக்கு எப்போவுமே ஒரு உறுத்தலாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர்கிட்ட திருத்தணி போகலாமான்னு கேட்டப்போ ட்ரெயின் டிக்கெட் பார்த்துருக்காரு. ட்ரெயின் வந்து டிக்கெட் வந்து கிடையாது, நம்ம வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு தீபா உங்களுக்கு தெரியும்ல, அவள் வந்து திருத்தணி வந்து போயிருந்தா 2 வீக்ஸ்க்கு முன்னாடி. அவகிட்ட கேட்டிருந்தேன், அக்கா நீங்கள் பஸ்ஸில் போங்க அதுவே உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி சொன்னதுனால சரி பஸ்லேயே போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. காலையில் 4:30 கிளம்புனோம் அப்படின்னா தேவேஷை வந்து பார்த்திங்கன்னா தனியாக விட்டுட்டு நாங்கள் மட்டும் கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால் காலையில் 7 o'clock அவன் எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவனே கூட்டிகிட்டு அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போகிறதா தான் வந்து பிளான் வந்து பண்ணியிருந்தோம். ஏர்லி மார்னிங் போனோம் அப்படின்னா ஈவினிங் வர்றதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னுமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால பரவாயில்ல, லேட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வெயிட் பண்ணியே போகலான்னு சொல்லிட்டு காலையில் நான் ரெடி ஆகிட்டு அவரும் ரெடி ஆயாச்சு. ஸ்ரதனை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவேஷ்க்கு யூனிஃபார்ம் எல்லாமே பேக்கில் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறதா தான் வந்து இருக்கும். காலையில் வெளியில் கிளம்பிட்டு இருக்கோம். எப்போ ஸ்ரதனுக்கு வீட்டில் கோலம் போட்டு வச்சுருந்தாலும் அந்த கோலத்தை கலைக்காமல் இருக்கவே முடியாது. அதே மாதிரி வாசலில் உருளி வச்சுருந்தோம் அப்படின்னாலும் அந்த பூவை எடுத்து எப்படியாவது கீழே கொட்டிட்டோம் அப்படின்னா அவன் ரொம்ப ஹாப்பியாகிடுவான். சரி அவனுக்கு அதுதான் ஹாப்பியாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியுன்றதுனால நானுமே அதை கண்டுக்கிறதே கிடையாது. காலைல நான் எப்பவும் வழக்கம் போல் காலைல 4 மணிக்கு கோலம் போடுவேன். சார் வந்து 7 மணிக்கெல்லாம் களைச்சி விட்டுருவார். எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உடனே எந்திரிச்சு ரெடி ஆகிடுவான். ஏன்னா நாங்கள் 2 பேருமே அப்படி தான் இருக்கோம். அதனால் தேவேஷும் அப்படி தான் இருக்கான், ஸ்ரதனுமே அப்படி தான் இருக்கான். எப்போவுமே வெளியில் போகிறோம் அப்படின்னா அழுத்துக்கிட்டு ஒரு நாளுமே எந்திரிக்க மாட்டாங்க. 2 பேருமே டக்குன்னு எந்திரிச்சு குளிச்சுட்டு உடனே வந்து கிளம்பிடுவாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வெளியில் போய். ஒரே ஒரு கவலை என்ன அப்படின்னா தேவேஷ் வந்திருந்தானா இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்க்கா நீங்கள் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா போயிருக்கலாம்ல அப்படின்னு கூட நீங்கள் கேட்பீங்க. என்னமோ தெரியல, முருகரை போய் பார்க்கணும் அப்படின்னு மட்டும்தான் தோணுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே கிளம்பியாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் இருந்து நாங்கள் அப்படியே கிளம்பி அம்மா வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். அவங்க அண்ணனும் வரான் அப்படின்னு தான் இவன் வந்து நினச்சிட்டு இருந்தான். அதனால தான் காலையிலேருந்து சார் ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். கொஞ்ச நேரத்தில் கொண்டு போயிட்டு அம்மா வீட்டில் அவனை இறக்கி விட்ட உடனே ரொம்ப அப்செட் ஆகிட்டான். நான் சொன்னேன், தங்கம் அண்ணாவுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது, அதனால் அண்ணா எக்ஸாம் முடிச்சுட்டு வரட்டும், நம்ம இன்னொரு நாள் எல்லோரும் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே சமாதானம் வந்து ஆயாச்சு.
தேவேஷுமே நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும், இந்த இயர் நல்லபடியாக பாஸ் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயம் முருகரை போய் பார்க்கணும் அப்படின்னு மட்டும்தான் தோணுச்சு. திடீர்னு பிளான் சடனாக வந்து யோசித்தோம், உடனே வந்து கிளம்பியாச்சு அப்படி தான் வந்து சொல்லணும். முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போக போகிறோன்றதுனால எனக்கு வந்து சாமிக்கு உதிரி வந்து எப்போவுமே என் கையால் கட்டி எடுத்துகிட்டு போகிறது தான் எனக்கு பிடிக்கும். அங்கே போனால் மாலை எல்லாமே வந்து இருக்கும், இருந்தாலும் என் கையில் கட்டி எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி முன்னாடி நாளே வாங்கியாச்சு. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வெளில வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா அப்பா வந்திருந்தாங்க. தேவேஷையும் விட்டுட்டு அப்பா கொஞ்ச நேரம் ஸ்ரதனோட விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கே போய் வண்டி ஏறணும்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு போய் வண்டியை விட்டுட்டு அங்கேருந்து தான் பஸ் வந்து ஏறுற மாதிரி வந்து இருக்கும். அங்கே போனதுக்கப்புறம் தான் அண்ணனும் தம்பியும் ஓவராக கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. சரிடா நாங்கள் ஒரு வழியாக கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் கொஞ்ச நேரம் நின்று பேசிகிட்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு அம்மாக்கிட்டேயும் சொல்லிட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாப்க்கு வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போகிற இடம் எங்கே அப்படின்னு தெரியல. வண்டி பார்க் பண்ணுறதுக்கு தப்பாக ஒரு ரூட்டில் வந்து போயிட்டோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து சரியான ரூட்டில் கொண்டு போய் வண்டியை வந்து விட்டாச்சு. நம்ம வீட்டில், அதாவது கோயம்பேட்டிலேருந்து திருத்தணி போகிறதுக்கு 2.5 மணி நேரம் ட்ராவல் சொல்லி சொன்னாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:45க்கு நாங்கள் வந்து பஸ் வந்து ஏறியிருப்போம். 7:45லேருந்து ஒரு 2 hours 2.5 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருத்தணி வந்து ரீச் ஆயாச்சு. பட் என்ன அப்படின்னு தெரியல, எனக்கு இந்த மாதிரி பஸ்லலாம் போனால் வாமிட்லாம் வராது. காரில் போனால் தலை சுத்தம், மயக்கம் வர மாதிரி இருக்கும். பட் அன்றைக்கி ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து சுத்தமாக இருக்கவே முடியல. தம்பியெல்லாம் வேறு இருக்கான். சீட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் உட்கார்ற சீட்டு, இடமே சுத்தமாக பத்தவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி பஸ்லலாம் போய் ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப நாளுன்றது ரொம்ப வருஷமே ஆகுது அப்படின்னே சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஊருக்கெல்லாம் போகிறோம், மாமியார் வீட்டுக்கெலாம் போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் புக் பண்ணி ட்ரெயினில் வந்து போயிடுவோம். பட் சீட்டும் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சீட்டெல்லாம் பிடிச்சி உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி போகிறதுக்கு 2.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எந்த ஒரு, அதாவது அங்கே போனோம் அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே அங்கே திருத்தணி பற்றி ஒன்றுமே தெரியாது. இப்போ நாங்கள் ஏறி இருந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல போய் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. அங்கேருந்து இன்னொரு பஸ் வரும், ஏறி நீங்கள் வந்து திருத்தணி வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து புதுசாக இருந்துச்சு, எங்கே போக போகிறோம் என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் தெரியல. பரவாயில்ல எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையோடு தான் வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வண்டி வந்து பார்க் பண்ணியாச்சு. அன்றைக்கி ஃபுல் டே வந்து வண்டி அங்கே இருக்க மாதிரி தான் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து கோயம்பேட்டில் வந்து பஸ் நிற்கிற இடத்துல புக் பண்ணியாச்சு. எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி வண்டியெல்லாம் பார்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சீட்டை வந்து எங்கேயாவது மிஸ் பண்ணிவிடுவேன். அதனால் என்ன பண்ணேன்னா அவரோட ஃபோன் பேக் கேஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு அடியில் வந்து வச்சுட்டேன். சொல்லும் போதே அவர்கிட்ட சொல்லி தான் வச்சேன், தங்கம் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன், எங்கேயாவது மிஸ் ஆகிடும், அதனால் இதுக்குள்ளே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஓரளவுக்கு ஒரடியாக பஸ்ஸில் வந்து ஏறி உட்காந்தாச்சு.
எப்படா திருத்தணி போகும் அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்து போனேன். 2.5 மணி நேரத்தில் திருத்தணியுமே வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிடுச்சு. அங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்னு சுத்தமாக ஐடியாவே இல்லை. வெயிட் பண்ணி பார்த்தோம் பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பஸ்ஸுமே வந்து வரல அப்படின்றதுனால சரி ஓகே நம்ம வந்து ஆட்டோ வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து புக் பண்ணியாச்சு. ஸ்ரதன் வந்து இங்கே கோயம்பேட்டில் பஸ் ஏறின உடனே அவனுக்கு ஏதோ புதுசாக இருந்துச்சு போல், சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா இது இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருத்தணி போய் ரீச் ஆகிட்டோம். பட் பஸ்ஸெல்லாம் வெயிட் பண்ணோன்னா கண்டிப்பாக கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆட்டோ வந்து புக் பண்ணியாச்சு. ஆட்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 வந்து கேட்டிருந்தாங்க. பட் அது வந்து கரெக்டான ப்ரைஸாக இல்லை ஜாஸ்தியாக அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல. சரி வேறு வழி இல்லை, ரொம்ப நேரம் குழந்தைய வச்சுட்டு நிற்க முடியாது. இன்னொரு விஷயம், பஸ்ஸில் போனோம் அப்படின்னா ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கே போய் இறங்கின உடனே ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. எனக்குமே ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருந்துச்சு. சரி ஸ்ரதனையுமே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து ஆட்டோ வந்து பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னாலும் பிளான் பண்ணியெல்லாம் போக முடியாது, சடனாக கிளம்புற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட பிளானுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான், பிளான்லாம் பண்ணல, திடீர்னு சடனாக கிளம்புற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்றத கூட யோசிக்கவே இல்லை. நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், பேசாமல் டூ வீலரில் கூட போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை ஸ்ரதன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து டூ வீலரில் தான் வந்து போயிருப்போம். ஏன்னா முன்னாடியெல்லாம் காஞ்சிபுரம் கோயிலுக்கு கண்டினியூஸாக 7 வாரம் வந்து போகிற மாதிரி அவர் ஒரு வேண்டுதல் ஒன்று வந்து வச்சுருந்தார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வீக்லி வீக்லி வந்து பார்த்திங்கன்னா நானும் அவரும் ஸ்ரதன் பிறக்கிறதுக்கு முன்னாடி தேவேஷ ஸ்கூலுக்கு அம்மா வீட்டில் அனுப்ப சொல்லிவிட்டு 2 பேருமே வந்து கிளம்பிடுவோம். ஆனால் வந்து ஸ்ரதன் இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த மாதிரி பண்ண முடியல. ஆட்டோவில் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா பூ ஆல்ரெடி வந்து கட்டிட்டேன், சாமந்தி வந்து வாங்கியிருந்தேன், அதை வந்து கட்டிட்டேன். பட் மாலை மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரோஸ் கொஞ்சம் கட்டி அந்த கார்னர் இருக்கும்ல அதில் கட்டி விட்டுட்டோன்னா பார்க்குறதுக்கு அப்படியே வந்து மாலை மாதிரியே இருக்கும் அப்படின்றதுனால ஆட்டோவில் போகும்போது அவசர அவசரமாக அதை மட்டும் கட்டி ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அங்கே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகருக்கு ஏதாவது ஒரு மாலை வாங்கணும். மாலை வந்து நிறைய மாலை வந்து கிடைக்கும். பட் நம்ம கையால் கட்டி போடுற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. தேங்காய் பூ பழம்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்கான டைம் எல்லாம் வந்து கிடையாது அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வாங்கலை. எனக்கு பூ வாங்கணும்னு தோணுச்சு. நைட்டு வந்து ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை தான் வந்து இங்கே நம்ம பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு ஈவினிங் விளக்கு போட்டுட்டு அப்படியே அவரை கூட்டிகிட்டு போய் நான் வந்து போனேன். பட் வந்து அன்னைக்கு அடுத்த நாள், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு நான் வந்து போயிருந்தேன். போன வாரம் புதன்கிழமை அன்னைக்கு தான் திருத்தணி வந்து போயிருந்தேன். அன்னைக்கு வந்து சஷ்டி வேறு கிருத்திகை வேறையா, எனக்கு ரெண்டுமே வந்து தெரியாது. நான் சடனாக பிளான் பண்ணி எந்த பிளானுமே இல்லாமல் கிளம்புனதுனால எனக்கு வந்து அன்றைக்கி சஷ்டின்றதே வந்து தெரியாது. பட் கோவிலில் அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் க்யூவில் நிற்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌடு வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு, மூவ் ஆகிட்டே தான் வந்து இருந்துச்சு. பட் நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு திரும்ப வெளியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த க்யூவில் நிற்கவே முடியல, அவ்வளோ கூட்டம் வந்து இருந்துச்சு. நல்ல வேளை நம்ம சீக்கிரமாக போயிட்டோம் அப்படி தான் நான் வந்து நினச்சிக்கிட்டேன்.
ஆட்டோவில் போகும்போதே கேட்டுகிட்டே வந்தேன், அண்ணா இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது, எப்போ தான் ரீச் ஆகும், எப்போ தான் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போகிற வழியிலே வந்து சொன்னாங்க, இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குமா, நீங்கள் நெக்ஸ்ட் டைம்லாம் வரீங்க அப்படின்னா ட்ரெயினில் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இவர்கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னா, புக் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா சீட்டு வந்து கிடைக்கும், இல்லைனா தம்பியை வச்சுட்டு உன்னெல்லாம் கூட்டிகிட்டு கீழே உட்கார வைக்கிறதோ இல்லைனா நிற்க வச்சுட்டு போகிறதுலையோ எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றதுல எப்போவுமே ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை ட்ரெயினில் வந்து போகல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் திருத்தணி போகிறோம் அப்படின்னா ட்ரெயின்லேயும் ஒரு தடவை போய் பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்து இருக்குது. அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மாவையும் கூட்டிகிட்டு போகணும். மாமனார் மாமியார் ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்களையுமே திருத்தணி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக அடுத்த தடவை அதுவுமே நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். திருத்தணி போகிறதுக்கு எவ்வளோ செலவாகுமோ அப்படின்னு நான் யோசிச்சுட்டே போனேன். பட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் போயிட்டு நான் திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்கு 1500 வந்து ஆச்சு. பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து 150 வந்து வந்துச்சு. இங்கேருந்து கோயம்பேட்டிலேருந்து திருத்தணி போகிறதுக்கு. அங்கேருந்து ஆட்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 வந்து கொடுத்துருந்தோம். திரும்ப வரும்போதும் சேம் அதே மாதிரி தான். பட் இங்கே வந்து கோவிலுக்கு போகிறதெல்லாம் தாண்டி பஸ் டிக்கெட்டெல்லாம் தாண்டி எங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செலவுன்னு ஒன்று இருக்கும்ல, போகும்போது இது வாங்கி சாப்பிட்றது அது வாங்கி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு அதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. காலைல கோவிலுக்கு போகும்போது 7 o'clockலாம் எதுவுமே சாப்பிட்டுட்டு போகல. அங்கே போயிட்டு ஒரு 10, 10:15க்கெல்லாம் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். உடனே கோவிலுக்குள்ளே போயாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயுமே எதுவுமே சாப்பிடலை, சாப்பிட்றதுக்கான டைமுமே வந்து கிடைக்கல. க்யூவில் போய் நின்று ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வரும்போது தம்பிக்கு 2 வடை மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வீட்டிலேருந்து எடுத்தாச்சு. அதையுமே எடுத்துகிட்டு அப்படியே தான் வந்து கிளம்பியிருந்தோம். ஸ்ரதனுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பசிக்குது அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. இருந்தாலும் அவனுக்கு ஏதாவது பசிக்குமோன்னு சொல்லிட்டு நானே வடையெல்லாம் கொடுத்து இப்படி தான் தம்பியை மேனேஜ் பண்ணி கோவிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் நின்னாச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 an hour வந்து க்யூவில் நின்று இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். 1/2 an ஹவருக்கு அப்புறம் தான் சாமி வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நார்மல் க்யூவில் நிற்கும் போது பெருசாக கூட்டம் எதுவும் இல்லை. பட் உள்ளே போக போக சாமியை பார்க்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு கூட்டம். உள்ளே போயிட்டு எப்படி சாமியை பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப யோசனையாக தான் வந்து இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரை வந்து மீட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க க்யூவில் நின்றுட்டு இருந்தாலும் நம்மளை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அக்கா அப்படின்னு கூப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ளே மூலஸ்தானம் போகிற வரைக்கும் கூட அக்கா நீங்கள் வள்ளியின் வேலையில் நடிக்கிறீங்க தானே அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி நான் வந்து திருத்தணி போயிருக்கேன் அப்படின்னு வீடியோ போட்டுற உடனே அக்கா சொல்லியிருந்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் தானே, நான் உங்களை வந்து பார்த்துருப்பேன்ல அப்படின்னு சொன்னேன். எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே ரொம்ப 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 thanks. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், நாங்கள் உங்களை பார்க்குறதுக்காகவே திருத்தணி வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன், முன்னாடியே வந்து திருத்தணி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக தான் வந்து இருந்துச்சு. போகிற வழியிலெல்லாம் முருகா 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 அதை மட்டும்தான் சொல்லிகிட்டே போனேன். கூட சேர்ந்து ஸ்ரதனுமே முருகா முருகா தான் வந்து சொல்லிகிட்டே வந்தான். நான் ஒரு வேளை கூட்டத்தை பார்த்துட்டு அழுவானோ அப்படியெல்லாம் நினச்சேன். பட் ஒரு செகண்ட் கூட அவனால் எந்த டிஸ்டர்பன்ஸுமே வந்து கிடையாது. ரொம்ப குவைட்டாக அவ்வளோ அழகாக நான் எப்படி முருகரை பார்க்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேனோ அதே மாதிரி தான் அவனுமே முருகரை பார்க்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான் போல இருக்குது. அவ்வளோ அழகாக எந்த சத்தமுமே போடாமல் வந்து வந்திருந்தான். காலையில் சாரீ கட்டிட்டு போகலான்னு சாரியெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். பட் அவர் வந்து இல்லை, ட்ராவல் வந்து பஸ்ஸில் பண்ணுறோம், உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, நீ ஏதாவது சுடிதார் வந்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த சுடிதாருமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எங்கே வாங்குனீங்க அப்படின்னுமே 2-3 சிஸ்டர் மெசேஜில் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து 200க்கு எடுத்த சுடிதார் இது. பட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோ கூட்டம், நிற்கவே முடியல. ஒரு ஆள் நிற்கிற இடத்துல 10 பேர் நிற்கிற அளவுக்கு அவ்வளோ நெரிசலில் வந்து நின்றுட்டு இருந்தோம். பட் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோவில் ஐயர் வந்து திடீர்னு முருகர் கழுத்தில் இருந்த மாலை எடுத்துகிட்டு வந்து தம்பிக்கு போட்டார். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஸ்ரதனுக்கு மட்டும் எப்போவுமே இப்படி தான் நடக்குது. எந்த கோவிலுக்கு போனாலும் சடனாக வந்து பார்த்திங்கன்னா முருகர் கழுத்தில் இருக்க மாலை எடுத்துகிட்டு வந்து தம்பிக்கு வந்து போட்டுறாங்க. இது இதோட நான் 3வது தடவை இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கடவுளே ப்ளஸ் பண்ண மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து எனக்கு வந்து இருந்துச்சு. அங்கேருந்து சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு எல்லாரோட வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்கணும், எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் ப்ரேயர் வந்து பண்ணிட்டு தான் வந்தேன். நான் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது, அக்கா எனக்கு குழந்த இல்லை, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, நிறைய பேர் வீடு கட்டணும்க்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட சொந்த சிஸ்டராக நினச்சி தான் வந்து ஷேர் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து வேண்டிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ மனசில் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். முருகர்கிட்ட அப்படி தான் நானுமே வந்து வேண்டிட்டு வந்து வந்திருக்கேன். அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நிஜமாவே இந்த திருத்தணி வந்தது என்னோடய லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத ஒரு டேர்னிங்ஸாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நானுமே இந்த கோவிலேருந்து கிளம்புனேன். முருகரை பார்த்தது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்காக இவ்வளோ நேரம் க்யூவில் நின்றுட்டு அந்த முருகரை பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷமே வந்து தனி தான். ரொம்ப ஹாப்பியாக அந்த கோவிலேருந்து நான் வந்து கிளம்பியிருந்தேன். நிஜமாவே திருத்தணி போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருந்துகிட்டே தான் வந்து இருக்குது இது வரைக்குமே. கண்டிப்பாக முருகரோட அருள் வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி திருத்தணி போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு அக்கா எனக்குமே நீங்கள் திருத்தணி போகணுன்னு சொன்னதுக்கப்புறம் போகணுன்னு சொல்லி தோணுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட திருத்தணி போகணுன்னு சொல்லும்போது, ஏன் உங்கள் அக்கா போயிட்டு வந்துட்டாங்க அதனால் நீயும் போகணுன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க அக்கா அப்படின்னுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக முடிஞ்சதுன்னா திருத்தணி வந்து போயிட்டு வாங்க. எனக்கு பழனி போகணும், அதே மாதிரி திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. பட் அதுவுமே சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு முருகர்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். எங்கேருந்து கும்பிட்டாலும் முருகர் முருகர் தான். எந்த இடத்துல இருந்து மனசால் நினச்சாலுமே கண்டிப்பாக அவர் நம்ம கூடவே இருப்பார். இருந்தாலும் அவரோட இடத்துல போய் அவரை பார்க்கும்போது இன்னும் ஒரு ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்குது. Thank you so much நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே நம்புகிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். போன வாரம் புதன்கிழமை யாராவது திருத்தணி போயிருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you so much. இவ்வளோ பேர் முருகரை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் நாங்கள் போய் சீக்கிரமாக பார்த்துட்டு வந்ததில் எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பி. Thank you.